அஜ்மீர் சந்தன உருஸ் திருவிழாவை முன்னிட்டு கிருஷ்ணகிரியில் சங்கல் தோப்பு தர்காவில் காஜா கரிபே நவாஸ் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கொடியுடன் 300 கிலோ எடை கொண்ட மலர் மாலையும் ஏற்றி வைக்கப்பட்டது. இந்த விழாவில் 5000 புரோட்டா தயார் செய்து அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். அஜ்மீர் சந்தன உருஸ் திருவிழாவை முன்னிட்டு கிருஷ்ணகிரி சுங்குசாவடி அருகே சுமார் 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த சங்கல் தோப்பு தர்காவில் இன்று காஜா கரிபே நவாஸ் கொடியேற்று விழா நடைபெற்றது. இதில் கொடியுடன் 300 கிலோ எடை கொண்ட மலர் மாலையும் ஏற்றி வைக்கப்பட்டது. இந்த விழாவில் 5000 புரோட்டா தயார் செய்து அனைத்து தரப்பட்ட மக்களுக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த விழாவில் ஆந்திரா, கர்நாடகாவில் இருந்து ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டும் காஜா கரிபே நவாஸ் கொடியேற்று விழா உடன் சிறப்பு துவா ஃபாத்தியா நடைபெற்றது. இந்த விழாவை தர்கா கமிட்டி தலைவர் நவாப், செயலாளர் ஹாஜி கௌஸ் சாஹேப், துணைத் தலைவர் ஜாவித், பொருளாளர் அத்தாவுல்லா, அமானுல்லா மற்றும் தர்காவின் நிர்வாகி குழு உறுப்பினர்கள் ஆகியவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவில் தர்கா முன்பாக அமைக்கப்பட்டுள்ள கொடி மரங்களில் சங்கல்தோப்பு தர்காவை சார்ந்த மஸ்தானி அம்மா மற்றும் பாபுஷா ஆகியோர் முன்னிலையில் கொடி ஏற்றி வைத்து சிறப்பு துவா மற்றும் ஃபாத்தியாவும் நடத்தப்பட்டது. இந்த விழாவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் மட்டுமின்றி ஆந்திரா மாநிலம் குப்பம் மற்றும் கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் இருந்தும் ஏராளமான மக்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு எந்தவிதமான நோய் நொடிகள் இன்றி வாழ வேண்டி துவா மேற்கொண்டனர். மேலும் இந்த விழாவில் 5000 புரோட்டா தயார் செய்யப்பட்டு அனைவருக்கும் பிரசாதமாக வழங்கப்பட்டது.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.